உனக்கே நான் பதில் சொல்லணும்? நீ யார் என்ன கேள்வி கேட்கிற? எந்த அதிகாரி நீ? நீ யூடியூப்ல போட்டு ஃபேஸ்புக் உனக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா திருப்பி இதே பொழப்பா போயிட்டு போனாங்க. இன்னைக்கு வந்து நீ ஜிஎஸ்டி கேட்டான்னு கேட்பேன், நாளைக்கு நீ பல்வேறு பதில் சொல்லிட்டு போனேன் நானு. உனக்கு வேலை பொழப்புல நீ கேள்வி கேட்டுக்கிற. நான் என்ன யார் கேட்கறாங்களோ அதிகாரி கிட்ட எல்லா டாக்குமெண்ட் கடைசி ஜிஎஸ்டி கொடுத்தாச்சு
சம்பந்தப்பட்ட துறை சார்ந்து கேட்கும்போது எல்லா டேட்டாவையும் கொடுக்க தயாரா இருக்கீங்க.
சார். நான் ஏற்கனவே கொடுத்தாச்சு சார், கொடுக்கறதுக்கு இல்ல.
ஓகே.
இவர் கொடுத்த பெட்டிஷனுக்காக ஏற்கனவே பல முறை கொடுத்தாச்சு. அத்தனை பேங்க் அக்கௌண்ட் அவங்க கொடுத்தாச்சு. இது ஏதோ விளம்பரம் பார்த்தா காசு அப்படிங்கிறது வந்து வெளியே தெரிஞ்ச வெளியே பேசுற விஷயம், ஓகேங்களா?
ஓகே.
MLM அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசுற மக்கள் இருக்காங்க, ஓகேங்களா?
ஓகே.
ஆனா என்ன பண்றேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். என்னுடைய ஒட்டுமொத்த 100% சிஸ்டத்துல 5% 10% சொல்லிட்டு 1 by 1 வெளியே சொல்லி இது வரைக்கும் 30% தான் ரீச் பண்ணிருக்காங்க.
ம்.
என்ன பண்றேங்கிறதுவே. இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் மேடம் ஜெயலலிதா அம்மா அவங்கள விட பெரிய ஆள் தான் கிடையாது, அப்படித்தானே?
ம்.
தொண்டை தொண்டர் இருக்கிற அவங்களே இப்படி ஜெயில் வச்சாங்க. ஒரு குற்றச்சாட்டு உண்மையாக போகுது, உண்மைங்களா இல்லைங்களா? அப்போ கூட்டம் கூட்டினா என்ன விட்டுருவாங்களா?
சார், எம்டியா உங்க தரப்புல இருந்து இதுக்கான ஒரு டேட்டா வச்சிருக்கீங்களா சார்? இத்தனை பேர் வந்து இந்த மெம்பரா இருக்காங்க, இவங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் நாங்க கொடுத்துருக்கோம், ப்ராடக்ட் வந்து இவ்வளவு நாங்க சேல் பண்ணிருக்கோம், இதுபடிதான் நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம், தெளிவான டேட்டாஸ்லாம் இருக்கா?
யாரு காமிக்கணும்? நானு கவர்மெண்ட் தான் காமிக்கணும். எதுக்கு பப்ளிக் வைக்கணும் அது நானு?
ம்.
சார் நான் என்ன சொல்றேன், அவருடைய கற்பனைக்கும் அதிபுஷ்டாத்தனத்துக்கும் நான் பதில் சொல்றதுக்கு விரும்பல. என் பிசினஸ்ல ஒரு விஷயத்தை நான் செய்யறேன், புரியுதுங்களா?
ம். ஓகே.
அதுல நிர்வாக வசதிக்காக அந்தந்த ஏரியால இருக்கிற ஜோனுக்கு அவங்க அவங்களே ஹேண்டில் பண்ற மாதிரி விஷயத்த வந்து இண்டிவிஜுவலா நீ ஜிஎஸ்டி எடுத்துக்க, இண்டிவிஜுவலா நீ வந்து அக்கௌண்ட் வச்சுக்க, அப்பதான் வந்து உனக்கு வர வர செலவு உனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் பிரிச்சு கொடுத்துக்கிறேன். இதுல எல்லாத்துலயுமே ஆய மாசம் ஒன்னாத பார்ட்னர் இருக்கிறேன், புரியுதுங்களா?
Okay. ஓகே.
இது எப்படி தப்பா இருக்கும்? எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் தான், நானா பேங்க் நடத்திட்டு இருக்கிறேன்.
ஓகே.
இது எங்க தப்பு இருக்க போகுது? இதெல்லாம் ஒரு கேள்வி என்ன ரைட்ஸ் இருக்குது? பேசிக்க எங்க அப்பா கோடீஸ்வரர், ஓகேவா?
ஓகே.
எங்க மாமனார் கோடீஸ்வரர், சரியா?
Okay. ம்.
நான் ஆல்ரெடி செட்டில்டு. இந்த பிசினஸ் வர்றதுக்கு முன்னாடியே.
ம்.
இனி திருடிட்டு போய் வயசு எனக்கு 51 ஆச்சு, என்ன பண்ண போறேன் நானு சொல்லுங்க? என் பிள்ளை இங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கா, செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கா, ஓகே.
ஓகே.
ஒரு புள்ள பத்து படிச்சுட்டு இருக்கா.
ஓகே.
விட்டு போட்டு எங்க போற போறேன் நானு? சார் என் நோக்கம் 2026க்குள்ள உலக வர்த்தகத்துல முதலிடத்துக்கு வரதான் என் நோக்கம், புரியுதுங்களா? அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இன்னைக்கு என் சேனல் 50 லட்சம் பேர் 60 லட்சம் பேர் இருக்காங்கன்னா, அடுத்து என்ன திட்டமே என்னன்னா, இந்த பினான்சியல் முடிஞ்சதுமே எல்லா ஆப் கூடயும் நான் வந்து MOE போட போறேன், புரியுதுங்களா?
ஓகே.
புக் my show இருக்கா, அவங்க கூட பேசுவேன்.
ம்.
ஏப்பா உங்க சேனல் உங்க ஆப் வழியா எங்க மெம்பர்ஸ் வந்து ஒரு படத்தை புக் பண்ணா எனக்கு என்ன தருவேன்னு கேட்பேன், எத்தனை பர்சன்ட் தருவேன்னு கேட்பேன், ஓகேங்களா?
ம். ஓகே.
அவங்க டீல் பேசிட்டு உள்ள போய் புக் பண்ணா எங்க மக்களுக்கு படம் பார்க்கறதாச்சு, அந்த கம்பெனிக்கு பிசினஸ் எனக்கு லாபம். ஏற்கனவே 60 லட்சம் பேர் இப்ப இந்த விஷயம் மூலியமா விரைவில் 1 கோடி ஆயிரும். எனக்கு கொஞ்சம் லேட்டாக நினைச்சேன், எல்லாம் சேர்ந்து 1 கோடி உடனே பண்ணி விட்டு நம்பிக்கை எனக்கு இருக்கு
சார், இப்ப கடந்த 2 நாளா வந்து இந்த myv3ads பத்தி அலிகேஷன் இருக்கு இல்லையா, உங்க இந்த புகார் பதிவு கொடுத்தது, FIR பதிவு செய்யப்பட்டது, இது குறித்த முதல் கட்ட உங்களோட கருத்தை பதிவு பண்ணிடுங்க சார், அதுக்கப்புறம் கொஸ்டின் கேட்கிறேன்.
சார். ஆமாங்க ஆமாங்க சார். சார் ரொம்ப சிம்பிள் சார். ஆக்சுவலா வந்து நம்ம கம்பெனி ஆரம்பிச்சு வந்து 2021 சார்.
சரிங்க சார்.
2021 வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நம்ம ஆப்பில் வந்து லான்ச் பண்ணி பீப்புளை கேதர் பண்ணி இன்னைக்கு தேதிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 2021 ஜூலை 1 ஆரம்பிச்சோம்.
சரி.
டிசம்பர் மாசம் 2021 26ஆம் தேதி 1 lakh people cross பண்ணோம்.
சரிங்க சார்.
2022 ஜூன் மாசம் வந்து 5 lakh cross பண்ணோம்.
ஓகே.
2020 டிசம்பர் மாசம் வந்து ஒரு 10 lakh cross பண்ணோம்.
ஓகே.
2024 ஜூலை 1ஆம் தேதி 15 lakh cross பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா?
சரிங்க சார்.
இப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா மைல் ஸ்டோன். இந்த கேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு நாள் ஏவரேஜ் எத்தனை உள்ள வர்றாங்க என்னங்கிறது ஒரு கால்குலேஷன்ல வந்து எடுத்துக்க முடியும். ஓகேங்களா?
சரிங்க சார்.
ஸோ இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த ஒரு சிஸ்டமேட்டிக்கா உருவாக்கி இன்னைக்கு மக்கள் நம்பிக்கை பெற்று ஒரு சிஸ்டத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
ஓகே.
இது ஏதோ விளம்பரம் பார்த்தா காசு அப்படிங்கிறது வந்து வெளியே தெரிஞ்ச வெளியே பேசுற விஷயம். ஓகேங்களா?
ஓகே.
MLM அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசுற மக்கள் இருக்காங்க. ஓகேங்களா?
ஓகே.
ஆனா என்ன பண்றேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இதை பத்தி யாருமே என்கிட்ட கேட்காம அவங்களா வெளியே பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் வருத்தமான, சேம் டைம் வந்து மகிழ்ச்சியான உண்மை. ஏன்னா எப்படியா பேசுறாங்களே அப்படிங்கறதான் அடுத்த விஷயம். ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன், இப்ப விளம்பரம் பார்த்தா காசுன்னு சொல்லி பேசுறாங்க இல்லைங்களா?
ஆமா.
விளம்பரம் பார்த்தா காசு ஆனா ஆமா, யாருக்கு? நடிச்ச நடிகருக்கு, நடிச்ச விளையாட்டு வீரருக்கு கோடிக்கணக்குல, 1 ரூபாய் 2 ரூபாய் கிடையாது.
ஓகே.
அதை காமிக்கிற டிவி சேனலுக்கு லட்சக்கணக்குல, 10 ரூபாய் 20 ரூபாய் கிடையாது. செகண்டுக்கு 10 ரூபாய் காசு உண்டா இல்லைங்களா?
ஓகே.
ஆனா வாங்குற நடிகருக்கோ அந்த காமிக்கிற சேனலுக்கோ அதுக்கு வருமானம் தர்றது யாருன்னா அதை பாக்குற மக்கள் தான்.
ம்.
ஆனா அதை பாக்குற மக்களுக்கு ஒண்ணு கிடையாது. அவன் மாசமான 200 ரூபா வந்து கேபிள் டிவி கொடுத்து தான் பாத்துட்டு இருக்கான். 200 ரீசார்ஜ் பண்ணி தான் யூடியூப் சேனல் ஏதாவது பாத்துட்டு இருக்கான்.
சரி.
உண்மை இல்லைங்களா? பட் நாம என்ன சொல்றோம், அவங்க தான் பாக்குறாங்கன்னு சொல்லும் போது அவர்களுக்கே ஒரு வருமானத்தை வந்து இந்த வருமானம் பகிர்ந்து கொடுத்தா ஏன் அவங்க பார்க்க மாட்டாங்க, ஆதரவு கொடுப்பாங்களா இல்லையா?
சரி. ஓகே. ம்.
அப்படி நம்ம யோசிச்சுதான் ஒரு சிஸ்டத்தை, ஒரு வியாபாரத்தை கட்டமைக்கிறதுக்காக வேலை செஞ்சு என்னுடைய ஒட்டுமொத்த 100% சிஸ்டத்துல 5% 10% சொல்லிட்டு 1 by 1 வெளியே சொல்லி இது வரைக்கும் 30% தான் ரீச் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்.
என்ன பண்றேங்கிறதுவே இன்னும் என்னுடைய செயல் திட்டத்துல முழுமையான விஷயத்தை இன்னும் வெளியே சொல்ல, ஏன் சொல்ல அப்படின்னா, இன்னைக்கு கார்பரேட் உலகத்துல இன்னும் சொல்ல போனா நான் ஆரம்பிச்சு 2021 அன்னைக்கு யாருமே எந்த யூடியூபரும் கேட்கல, எந்த பொதுநலவாதியும் என்ன கேள்வி கேட்கல.
ஓகே. ம்.
புரியுதுங்களா?
சரி.
ஆரம்பிக்கும் போது இந்த கேள்வி கேட்டுக்கலாம், இப்படி சொல்றீங்க எப்படி கொடுப்பேன்னு கேட்டுருக்கலாம்.
ஓகே.
அப்படியே நான் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி 2023 மார்ச் வரைக்கும் யாரும் இந்த கேள்வி கேட்கல.
ஓகே.
21 ஆரம்பிச்ச விஷயம்.
ஓகே.
புரியுதுங்களா?
இல்ல சார், இது ரிலேட்டடா இப்ப இது குறித்து நீங்க ஃபர்ஸ்ட் மதுரையில ஸ்டார்ட் பண்றீங்க, அப்படிதானே சார்?
ஆனா சொல்லி முடிச்சிடறேன், அதான் சொல்லி முடிச்சிடறேன் சார்.
Okay. Okay.
ஏன்னா இந்த கேள்வி அடுத்து வருங்கிறனால இங்கிருந்து ஆரம்பிச்சா கரெக்டாங்கிறனால விஷயம் நம்ம ஷேர் பண்றேன். ஓகேங்களா? நீங்க அதை ஃபில்டர் பண்ணிக்கங்க.
சரி. ஓகே.
கூடுதலா என்ன அப்படின்னா 2023 மார்ச்ல அது பிரச்சனை எனக்கு ஆரம்பிக்குது. ஏன்னு சொன்னா அன்னைக்கு தான் ப்ராடக்ட் லான்ச் பண்றேன். புரியுதுங்களா?
ஓகே.
அது வரைக்கும் ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் தான் எங்கிட்ட, ஃபேஸ் கேர் பேக்கும் ஆயுர்வேத கேப்சூல் மட்டும் தான் எங்கிட்ட இருக்கே ஒழிய அது வரைக்கும் வேற எந்த ப்ராடக்ட் நான் லான்ச் பண்ணல.
சரி.
பட் நான் டே ஒன்லேயே லான்ச் பண்றது திட்டம் எதுங்க கேட்டு என்னோட ஆப்ல பாத்தீங்கன்னா முதல் நாளே வந்து அதுல வந்து ப்ராடக்ட் வேல்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
அது எதுக்காக வச்சிருக்கிறேன்? ப்ராடக்ட் தரக்கு தான் வச்சிருப்பேன் நானு. ஸோ அது ஆல்ரெடி எனக்கு டே ஒன்லேயே என்ற ஆப்ல இருக்கு.
ஓகே.
பட் அதுக்கான டைம் வந்து சார் இன்னைக்கு வந்து ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, லட்சக்கணக்கில் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் வெளியிருக்குள்ள.
சரி.
ஆனா விற்கிறதுக்கு மிஷின் கிடையாது, மனுஷன் தான் வாங்கணும். அப்படிதாங்க.
ம். ம்.
என்னன்னா ஒரு மெம்பர் ஆஃப் பீப்புளை வந்து கேதர் பண்ணி கட்டமைச்சிட்டு தான் ப்ராடக்ட் கொண்டு வரணும். அப்பதான் நம்ம ஸ்டோர் வரும், இமீடியட்டா வந்து பிசினஸ் டேக் ஆஃப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா எல்லா பிசினஸ் ஸ்டார்ட் ஃப்ரம் லாஸ், அப்புறம் பிரேக் ஈவன், அப்புறம் ப்ராஃபிட்டும் போது இன்னைக்கு லாஸ்ல எல்லாம் பண்ணி வர்றதுக்கெல்லாம் மக்கள் தயாரா இல்ல, ரிஸ்க் அதிகம்.
ஓகே.
இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போதே பிரேக் ஈவன் இருக்கணும், இமீடியட்டா ப்ராடக்ட் ப்ராஃபிட்டா மாறணும்னு சொல்லும்போது கஸ்டமர் வேணும் இல்லையா?
ஓகே. ம்.
அதுக்காக தான் என் ஆப் மூலியமா ஒரு விஷயத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா?
சரி சரி.
இன்னைக்கு 60 லட்சம் பேர் எங்கட மெம்பரு ஆன் ரெக்கார்டு பிளே ஸ்டோர்ல 50 லட்சம் பேர் சொல்லி வந்தாச்சு. 50 lakhs people சொல்லி பிளே ஸ்டோர்லயே இருக்கு டவுன்லோட்ஸ் சொல்லி
ஆமா, 50 lakhs வந்து டவுன்லோட் பண்ணிருக்காங்க பிளே ஸ்டோர்ல.
இருக்காங்களா? இப்ப என்னன்னா, இப்ப இந்த விஷயத்தை என்னைக்கு ப்ராடக்ட் வந்தனோ அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே இவங்க அடுத்து பெருசா போறாங்கன்னு சொல்லும் போது ஏதாவது வந்து தேருமா, இவங்க ஏதாவது பண்ணி போட்டு பார்த்து ஏதாவது வாங்கலாமாங்கிற சில விஷயம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறுவனத்துக்கு ஏதாவது தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும்.
சரி.
அப்ப என்ன நடக்குதுன்னா, இவங்களால கூப்பிட்டு பேசணுமான ஒரு விஷயம் யோசிக்கும் இல்லைங்களா?
ம்.
அப்ப எனக்கு என்ன தோணும்னா, ஒருவேளை இவங்களை கூப்பிட்டு பேசாதேன்னு சொல்றதுக்கு நம்ம ஏதாவது கூப்பிட்டு டீல் பேசணும்னா, ஒரு நபரை டீல் பண்ணோம்னா நாளைக்கு லட்சம் பேர் கிளம்பிடுவாங்க, அப்படிதானுங்க?
ம். சரி.
அப்ப நம்ம உண்மையா இருக்க வேண்டியது என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அது மக்களுக்கும், கேள்வி கேட்டா பதில் சொல்றது அரசாங்கத்துக்கு மட்டும்தான். இவங்களுக்கெல்லாம் ஏன் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் கண்டு கூட இல்லை.
ஓகே.
அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அடுத்தடுத்து இந்த விஷயத்தை கொண்டு போய் புகாரா பதிவு பண்றாங்க.
ஓகே.
நீங்க சொன்ன மிஸ்டர் அசோக் சிங் இருக்காரு இல்லையா, இதுல அவர் தான் பெரிய ரோல் பிளே பண்றாரு.
ஆமா.
ஓகேங்களா?
சரி.
அவர் புகார் பதிவு பண்றாரு, புகார் மேல புகார் பதிவு பண்றாரு. அவர் என்ன பண்ணாரு, வீடியோ வந்து என்னோட MD4ல போட்டிருக்கேன் சார், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல உள்ள அப்லோட் ஆகுது, நீங்களே பாருங்க, எல்லா விளக்கம் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
நான் சிம்பிளா சொல்றேன், ஒரு FIR file ஆயிருச்சு. ஓகேங்களா?
ம்.
இப்ப அதிகாரி கூட விசாரிப்பாங்க தானே, அதுக்கான பதில் நான் சொல்ல போறேன், அதுக்கான பதில் நான் சொல்ல போறேன், அவ்வளவுதானே சார்.
ஆமா, கண்டிப்பா விசாரிப்பாங்க. ஓகே. ம்.
இவர் கொடுத்த இந்த அத்தனை கம்ப்ளைண்ட்டுக்கும் விசாரிக்காம இல்ல, நான் போகாத டிபார்ட்மெண்ட் இல்ல, பார்க்காத அதிகாரி இல்ல.
இல்ல சார், இப்போ எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, இப்போ உங்கள்ட்ட விசாரணை நடத்துறாங்க, நீங்க விளக்கம் கொடுக்க போறீங்க, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். ஆனா இதை கடந்து ஏன் இத்தனை மக்களை நீங்க ஒன்று திரட்டணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆமா, அதாவது திரும்ப சொல்றேன் சார், அதாவது அந்த நபர் வந்து தன்னெழுச்சியா மக்கள் கூண்டதை ட்விஸ்ட் பண்ணி ஏதோ நான் பிரஷர் போட்டு மக்களை வர வச்சேன்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை கட்டமைக்கிறார்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
நான் சிம்பிளா சொல்றேன், அதாவது இந்த விஷயத்தை ஒருவேளை நான் என்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த எஃப்ஐஆர் இருந்து எனக்கு பாதுகாத்துக் கொள்ள பண்றேன்னு சொன்னா சார், இன்னைக்கு வந்து அரசியல் கட்சி தலைவரோட நான் பெரிய ஆள் கிடையாது.
ம்.
ஓகே, உண்மையா இல்லையா? இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் மேடம் ஜெயலலிதா அம்மா, அவங்கள விட பெரிய ஆள் நான் கிடையாது, அப்படித்தானே?
ம். சரி.
தொண்டை இருக்கிற அவங்களே இப்படி ஜெயில் வச்சாங்க, ஒரு குற்றச்சாட்டு உண்மையாக போகுது, உண்மைங்களா இல்லைங்களா?
ம்.
அப்போ கூட்டம் கூட்டினா என்ன விட்டுருவாங்களா? அவ்வளவு தூரம் முட்டாளா நானு? சொல்றது புரியுதுங்களா?
ம்.
எப்படி கூட்டத்தை கூட்டினா என்ன விடுவாங்க? தப்புனா அப்படி ஜெயில் தானே வைப்பாங்க, இன்னும் தான் வம்பாகும். சும்மா இருக்கிற அதிகாரி சொரிஞ்சுட்டு மாதிரி ஆயிருமா இல்லையா? இது சார், சிவனே அதிகாரிகளை வம்பு இழுத்த மாதிரி தானே இது.
சரி. ஓகே.
எப்படி வந்து என்ன விடுவாங்க? நான் தப்பு பண்ணியிருந்தா இன்னுமே தான் நடவடிக்கை சிவியர் ஆகும். ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தா விட்டுட்டு போயிருவாங்களா?
ஓகே. சரி. இல்ல இப்போ என்ன இல்ல, நீங்க தன்னெழுச்சியான்னு சொல்றீங்க, நான் அந்த வாட்ஸ்அப் சாட்டோட ஸ்கிரீன்ஷாட்லாம் நாங்க போலீஸ்ட்ட கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவர் தரப்புல சொல்றாங்க.
இல்ல சார், இந்த அடிப்படை அறிவு இருக்கு சார். சார் நான் என்ன சொல்றேன், 60 லட்சம் பேர் இருக்கிற மெம்பர், சரிங்களா?
சரி.
இந்த மெம்பர் அவருக்கு ஃப்ரீ தான், யாருக்கும் காசு கிடையாது, யார் வேணா ஜாயின் பண்ணிக்கலாம், யாரோ தெரிஞ்சவங்க சொன்னா சேர்ந்துக்கலாம், பிரச்சனை கிடையாது.
சரி. ம்.
அதுல யாரோ ஒரு நபரு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சரிங்களா?
சரி.
அதுக்கு நிறுவனத்துக்கு என்ன சம்பந்தம்?
ஓகே.
சொல்றது புரியுதுங்களா?
ம்.
நிறுவனம் நான் வந்து எங்க அபீஸ்ல சேனல் சொல்லியிருக்கேனா?
சரி.
அபிஷியலா கூப்பிட்டு வான்னு சொன்னா
இப்ப 5000 பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க சார், அதுக்கு உங்க பதில்?
சார் அதெல்லாம் வந்து சார் நான் திரும்ப சொல்றேன் சார், அது வந்து அதிகாரி செய்யற கடமை.
ஓகே.
அதாவது ஒரு சொல்லாம கொள்ளாம இடத்த வந்து எங்க கூட்டம் கூட்டினாலும் அது அனுமதி இல்லாம பண்ணா வழக்கு போறதா செய்வாங்க, இது உண்மை.
சரி.
அதை வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும், ரைட்டுங்களா? இது வந்து யார் தண்டனை வந்தாங்களோ அதை ஃபேஸ் பண்ண போறாங்க.
ஓகே.
அது நிறுவனம் எப்படி பார்க்கணும் பார்க்க போகுது.
ம்.
ஏன்னா இது நிறுவனம் டைரக்டா அரேஞ்ச் பண்ண விஷயம் கிடையாது. இத்தனை விஷயம் சொல்லிட்டு நான், ஓகேங்களா?
இப்போ இந்த ஸ்கீம் சொல்றீங்க இல்லையா சார், myv3ads, இந்த ஸ்கீம்ல ரெண்டு விஷயத்த அவர் வந்து கோட் பண்றாரு.
ஆமா ஆமா ஆமா,
என்ன அப்படின்னா, இந்த முதலீடு பண்றது அப்படின்றதுன்றது பண்ணக்கூடாது, ஆர்பிஐ கீழே சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ரிஜிஸ்டர் செய்ய மட்டும்தான் முதலீடு அப்படின்ற ஒரு ஸ்கீமே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, உண்மைதான். முதலீடுனா ஆர்பிஐ இருக்கணும், உண்மைதான். யார் இல்லைன்னாங்க?
ஆமா, என்னன்னா சார், இப்போ நீங்க வந்து இந்த சட்டத்திலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நீங்க முதலீடுன்ற பேர்ல முதலீடுன்னு சொல்லாம அமௌண்ட்டை வாங்கிட்டு அதுக்கு ஒரு ப்ராடக்டை கொடுத்து இந்த சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டையை யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்படி அப்படி கொடுத்து என்ன பண்ண போறேன் நான்? அடுத்து என்ன பண்ண போறேன்? வாங்கி என்ன பண்ண போறேன் நானு?
ஓகே.
அப்ப நான் சொல்றது என்னன்னா, இப்படி சொல்றீங்கல்ல, ஒரு பொருள் விற்கிறேன், அது வந்து இப்படி தப்பா விற்கிறேன்னு சொல்றீங்க இல்லையா, வித்து என்ன பண்ண போறேன் அடுத்து நான்?
ம்.
அடுத்த கேள்வி, ஏமாத்தி வித்து என்ன பண்ண போறேன்?
இல்ல சார், நீங்க விற்க இந்த ப்ராடக்டை நீங்க விற்கிறது இல்ல, நீங்க வந்து முதலீடுன்னு அமௌண்ட் வாங்கிட்டு.
அடுத்த கேள்வி இருக்கா இல்லையா? சார் நான் என்ன சொல்றேன், நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன். ஒரு செல்போன் 200 ரூபாய்க்கு இருக்குது, ஒரு செல்போன் 2 லட்ச ரூபாய்க்கு இருக்குது, அப்படிதானே?
ஓகே.
எதை வாங்கலாம் யார் முடிவு பண்ணணும்?
சரி.
அப்போ எங்க சொல்லுவீங்க 2 லட்ச ரூபாய் போனுக்கு தப்புன்னு சொல்லுவீங்களா? 2 லட்சம் உள்ள என்ன போன் தங்கத்தை செஞ்சுக்கிறேன், அதுவும் போன் தானே, அதுலேயே சிப்பு தான் இருக்கு, அதுக்குள்ள மெட்டீரியல் ஒரு விலை என்ன, எடை போட்டு பாத்துக்கலாமா?
ஓகே. ம்.
போய் கேட்க முடியுமா 2 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறேன்னு? நீங்க சொல்லுங்க
இன்னொன்னு இன்னொரு விஷயம் என்னன்னா சொல்றாரு சார், இப்போ இந்த கொரோனா டைம்ல கூட கொரோனா டைம்ல கூட வந்து இம்யூனிட்டி பவர் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு மக்கள் 1 லட்சம் ரூபாலாம் இன்வெஸ்ட் பண்ணி மருந்துகளை வாங்கல.
சார். நான் சொல்லிடுறேன் சார். சார்
இப்ப என்ன தேவை இருக்கு, இப்ப என்ன அந்த ப்ராடக்ட் கொடுக்க?
சார் நான் என்ன சொல்றேன் சார், சிம்பிள் சார். அதாவது என்னோட பிளான் பிரகாரம் நீங்க வந்து ஒரு கேள்வியை கேட்கறத விட ஒட்டுமொத்தமா தெரிஞ்சுட்டு கேட்டா மட்டும் தான் அந்த கேள்விக்கு வந்து வேல்யூ இருக்கும், புரியுதுங்களா?
சரி.
ஒரே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு ஒரு பேசுற பேச்சாளர் பேசுற ஒரு வார்த்தை பிடிச்சி பேச முடியுமா? ஒட்டுமொத்த ஸ்டேட்மெண்ட் தானே கேட்கணும்.
ம். சரி.
ஸோ அந்த வகையில என் கம்பெனியில சேர்ந்த 60 லட்சம் பேர் சேர்ந்து ஃப்ரீயா சேர்ந்தவங்க தான், புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், யாருக்கும் காசு வாங்கிட்டு சேர்த்துல, என் சிஸ்டத்துல காசு வாங்கி சேர்த்துற ஆப்ஷனே கிடையாது.
சரி. ம்.
சேர்த்துனாலும் ஃப்ரீ தான், சேர்ந்தாலும் ஃப்ரீ தான். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஓகே.
அடுத்தது, உள்ள டிராவல் பண்றவரு என்னோட சேனலை பார்க்கலாம் வேண்டாமா அவர் விருப்பம்.
ஓகே.
அப்படி பார்த்தாருன்னா முதல்ல டெய்லி நான் ஒரு வீடியோ பேசுவேன், அந்த வீடியோ பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் விளம்பரத்துக்குள்ளேயே போக முடியும், புரியுதுங்களா?
ஓகே.
அந்த வீடியோ சும்மா பேருக்கெல்லாம் பார்க்க முடியாது. வீடியோ பார்க்கும்போது இடையில வந்து நீங்க பாக்குறீங்களான்னு சொல்லி திரும்ப திரும்ப பாப்பாப்ல கேள்வி கேட்கும்.
ம்.
அந்த கேள்வி எஸ் கொடுத்தா மட்டும் தான் அடுத்து கண்டினியூ ஆகும், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் மாதிரி ஓடும்.
ம்.
இப்போ நீங்க பாக்குறது உங்க சௌரியம், ஆனா பார்த்தா ப்ராப்பரா பார்க்கணும், அதான் விஷயம், ஓகேங்களா? ஸோ அப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்ஷனுக்குள்ளேயே போகுது.
ஓகே. ஓகே.
அதுல அட்வர்டைஸ்மெண்ட்ல என்னோட ப்ராடக்ட்ஸ், என்னுடைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ப்ராடக்ட் இமேஜ், அதோட தன்மை நன்மை பத்தி எல்லாம் என் சேனல் ஓடும்.
ம்.
என் ப்ராடக்ட் நான் ப்ரொமோட் பண்றேன், புரியுதுங்களா?
ஓகே.
அதை பாக்குற மக்கள் ஒரு பேஸ்ட் வருதா, ஏதோ பேஸ்ட் வாங்குறோம், நம்ம பேஸ்ட் வாங்கலாம், ஒரு பேஸ்ட் வாங்கி பார்த்தாங்கன்னா நல்லா இருந்தா திரும்ப வாங்குவாங்க தானே. ஸோ என்னுடைய ப்ராடக்ட் ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு சேனல் நான் வச்சிருக்கேன்.
ஓகே.
அந்த ப்ராடக்ட் கொண்டு போய் ஏதோ நடிகருக்கு கொடுத்து இதை பல்லு விளக்க சொல்லி ஏதோ நடிகருக்கு கொடுத்த விஷயத்துக்கு வந்து சேனலை காமி சொல்லி செகண்டுக்கு 9 ரூபா பணம் கொடுத்து மக்கள் செல்போனை இப்படி அதை வந்து சேனல் மாத்தியோ அதை வந்து பார்க்காம இருக்கோ வாய்ப்புக்கிறதுல ரிஸ்க் எடுக்காம 100% பார்க்கும்போது அந்த பல கோடி ரூபாயில ஒரு சில ஒரு ரூபா 2 ரூபா கொடுத்தா என்ன தப்பு இருக்குதுல?
ஓகே.
ஸோ இது என்ன பண்றேன்னா ஒரு நாளைக்கு 5 ரூபா கொடுக்குறேன்.
ஓகே. ம்.
யாருக்கு? என்னுடைய ஜாயினிங் மெம்பருக்கு.
ஓகே.
ஃப்ரீயா சேர்ந்தாங்க இல்லையா, ஓப்பனிங் மெம்பர், அவர் கொடுக்குறதா 5 ரூபாய் தான்.
ஓகே.
அதுல 4000 ரூபாய் தான் ஒரு கணக்குல வந்து வேலட் ஏடா 50 பைசா டூர் வேலட் கூட போயிடும், புரியுதுங்களா?
ஓகே.
அந்த 4000 ரூபாய் தொகையை டெய்லி டெய்லி ஏர்ன் பண்ணலாம் வேண்டாம், அவர் முடிவு பண்ணலாம். நேற்று பார்க்கல ஏன் பார்க்கலன்னு கேட்க மாட்டோம், இன்னைக்கு பார்த்தாரு ஏன் பார்க்கலன்னு கேட்க மாட்டோம்.
ம். ம். ஓகே.
அவருக்கு விருப்பம் தான் பார்க்கலாம், ஏன்னா முழு சுதந்திரம். உங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாருன்னா வேணும்னா பார்க்கலாம், வேண்டாம் விட்டுலாம் தானே.
ஓகே. ஓகே. இல்ல சார், இப்போ ஜென்ரலா ரொம்ப சிம்பிளா உங்கள்ட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, சரி ஓகே, இது வரைக்கும் எல்லா மக்களும் வந்து நாங்க பயனடைஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அதே மாதிரி தான் அதுவும். ஆமா,
சார், எம்டியா உங்க தரப்புல இருந்து இதுக்கான ஒரு டேட்டா வச்சிருக்கீங்களா சார்? இத்தனை பேர் வந்து இந்த மெம்பரா இருக்காங்க, இவங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் நாங்க கொடுத்துருக்கோம், ப்ராடக்ட் வந்து இவ்வளவு நாங்க சேல் பண்ணிருக்கோம், இதுபடிதான் நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம், தெளிவான டேட்டாஸ்லாம் இருக்கா?
யாரு காமிக்கணும்? நானு கவர்மெண்ட் தான் காமிக்கணும். எதுக்கு பப்ளிக் வைக்கணும் அது நானு?
ம்.
சார் நான் என்ன சொல்றேன், நான் ஒரு பிசினஸ் பண்றேன், எல்லாமே அக்கௌண்ட்ல தான் வாங்குறேன், எல்லாமே அக்கௌண்ட்ல கொடுக்குறேன்.
ஓகே. ஓகே.
இது கிளியரா?
ஓகே.
அப்ப என் டிரான்சாக்ஷன் கவர்மெண்ட் தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா.
தெரியும் தானே.
ம்.
நான் ஏதாவது ரகசியம் பணம் வாங்கி மூட்டை வச்சுக்கிறேன், ரகசியம் வெளி கொடுக்குறேன்னா வந்து தெரியாது, போனதும் தெரியாது.
ம். ம்.
எல்லாமே அக்கௌண்ட்ல வாங்குறேன்.
இதுலதான் இன்னொரு அலிகேஷன் என்ன வருது அப்படின்னா, அவர் வந்து ஒரு அக்கௌண்ட்டோ இல்ல ஒரு ஜிஎஸ்டி மெயின்டைன் பண்ணல.
சார் 100 அக்கௌண்ட்னாலும் அக்கௌண்ட் தானே. நான் என்ன கேட்கிறேன் சார், நான் என்ன சொல்றேன்
இல்ல சார், ஒரு குறிப்பிட்ட டிரான்சாக்ஷனுக்கு மேல போனாதான் இந்த சம்பந்தப்பட்ட துறைகள்லாம் வந்து இதுல இன்க்ளூட் ஆகும், சட்டத்துக்கு கீழே வருவாங்க.
சார், நான் என்ன சொல்றேன் சிம்பிள் சார்.
இதுல இருந்து தப்பிக்க தான் வந்து அவங்க பல அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்றாங்க, பல ஜிஎஸ்டி மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்றாரு.
சார் சார் நான் என்ன சொல்றேன், அவருடைய கற்பனைக்கும் அதிபுஸ்தாத்தனத்துக்கும் நான் பதில் சொல்றதுக்கு விரும்பல. ஆனா இந்த கேள்வியை சிம்பிளா கடந்து போகாம நான் பதில் சொல்லிட்டு போறேன், புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ ஒருத்தனுக்கு வேலை போல இல்லாம கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டே நானு ஒரு கேள்வி இருக்கா இல்லைங்களா
இல்ல சார், பொருளாதார குற்றப்பிரிவுல இருந்து எங்களுக்கு இதை சொல்லியிருக்காங்கன்றத சொல்றாரு அவரு.
சார்? அந்த குற்றப்பி நான் போயிட்டு தான் வந்தேன்.
ஓகே.
அந்த கேள்வி அவங்க எனக்கு கேட்டு பதில் கொடுத்துருப்பேன் நானு.
ம்.
இப்ப இந்த கேள்வி எனக்கு சார் அவங்க கிட்ட சொல்லும்போது எனக்கு கேட்க மாட்டாங்களா சார்?
ஓகே.
அங்க வந்தவர் சொல்லும் போது அங்க போன எங்கிட்ட இந்த கேள்வி கேட்க மாட்டாங்களா?
சரி.
கேட்பாங்க, கேட்க மாட்டாங்களா சார்?
ம். ம்.
அவங்க என்ன விட்டுருவாங்களா? இவர் மட்டும் தான் கேட்பாங்களா?
ஓகே.
நான் போய் நிற்கும் போது என்னையும் தான் அந்த கேள்வி கேட்பாங்க.
ம்.
நான் பதில் சொல்ல வந்திருப்பேனா சார்? இன்னைக்கு என் பிசினஸ்ல ஒரு விஷயத்தை நான் செய்யறேன், புரியுதுங்களா?
ம். ஓகே.
அதுல நிர்வாக வசதிக்காக அந்தந்த ஏரியால இருக்கிற ஜோனுக்கு அவங்க அவங்களே ஹேண்டில் பண்ற மாதிரி விஷயத்தை வந்து இண்டிவிஜுவலா நீ ஜிஎஸ்டி எடுத்துக்க, இண்டிவிஜுவலா நீ வந்து அக்கௌண்ட் வச்சுக்க, அப்பதான் வந்து உனக்கு வர வர செலவு உனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் பிரிச்சு கொடுத்துக்கிறேன். இதுல எல்லாத்துலயுமே ஆய மாசம் ஒன்னாத பார்ட்னர் இருக்கிறேன், புரியுதுங்களா?
ஓகே. ஓகே.
இது எப்படி தப்பா இருக்கும் சார்?
ஓகே.
நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு எஸ்பி அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க, கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க, ஏன் ரெண்டு அக்கௌண்ட் கேட்பீங்களா நீங்க போய்?
ம்.
சார், என்னுடைய நிர்வாக வசதிக்காக இன்னைக்கு நிர்வாகம் டெவலப் ஆக ஒரு விஷயம் வரும்போது யார் வந்தாங்க யார் போனாங்க சொல்லி செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு பணம் கட்டிருக்கா சொன்னாருன்னா அப்ப செக் பண்ணி பார்த்தா அவருக்கு அப்டேட் கொடுக்கணும். நானு பர்ச்சேஸுக்கு பணம் கட்டலன்னு சொல்லி சொல்லும் போது சார் சொல்றேன்
அப்ப நான் ஓகே, இப்படி சொல்லலாமா சார்? அப்போ உங்கள்கிட்ட
சார், புரிஞ்சுக்கங்க. அது சொல்றது என்னன்னா சிம்பிளா புரிஞ்சுக்கங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து மெம்பர்ஸ் வரும்போது நான் பணம் கட்டியிருக்கேன், எனக்கு பொருள் கொடுங்க, பர்ச்சேஸ் சொல்லி அக்கௌண்ட் கட்டிருக்கேன்னு வச்சுக்கலேன். அவர் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புவாரு.
ஓகே.
அனுப்புறான்னு சொல்லும் போது எப்படி செக் பண்றது? நான் ஒரே அக்கௌண்ட் எத்தனை லிஸ்ட் எப்படி செக் பண்றது நானு? அப்ப அந்த ஏரியா வைஸ் இருந்தாலும் அவங்க செக் பண்ணிக்குவாங்க. அதையே எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் தான், நானா பேங்க் நடத்திட்டு இருக்கிறேன்.
ஓகே.
இது எங்க தப்பு இருக்க போகுது? இதெல்லாம் அவங்களுக்கு கேள்வி என்ன ரைட்ஸ் இருக்குது?
ஓகே.
அரசாங்கம் உரிமை தானே இது.
ஓகே. இல்ல சார், எல்லா டேட்டா எல்லா தெளிவுகளுமே உங்கள்கிட்ட இருக்கு.
இது தப்பா
சம்பந்தப்பட்ட துறை சார்ந்து கேட்கும்போது எல்லா டேட்டாவையும் கொடுக்க தயாரா இருக்கீங்க.
சார்? நான் ஏற்கனவே கொடுத்தாச்சு சார்.
ஓகே.
கொடுக்கறதுக்கு இல்ல, இவர் கொடுத்த பெட்டிஷனுக்காக ஏற்கனவே பல முறை கொடுத்தாச்சு.
ஓகே.
அத்தனை பேங்க் அக்கௌண்ட் அவங்க கொடுத்தாச்சு.
இல்ல சார், அரசு மறுபடியும் கேட்கும் போதும் கொடுத்துதானே ஆகணும், அதனால கேட்கிறேன்.
நான் இன்னைக்கு ரெடி. நான் என்ன பிரச்சனை இப்போ? என்ன பிரச்சனை இருக்க போகுது சார்? நான் என்ன சொல்றேன், அதாவது என்ன கேட்கறேன்னா, ஒரு உரிய அதிகாரி கேட்டா பதில் சொல்லி தான் ஆகணும். நானு சொல்ல முடியாது, சொல்ல முடியுமா?
கண்டிப்பா.
நான் ஏன் சொல்லாம போறேன்? என்கிட்ட எல்லாம் இருக்குதான், நான் ஏன் சொல்லாம போறேன்?
ஓகே.
இப்போ அவர் கேட்கிறார் ஜிஎஸ்டி கிடைக்கிற, உனக்கே நான் பதில் சொல்லணும்? நீ யார் என்ன கேள்வி கேட்கிற? எந்த அதிகாரி நீ? நீ யூடியூப்ல போட்டு ஃபேஸ்புக் உனக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா திருப்பி இதே பொழப்பா போயிட்டு போனாங்க. இன்னைக்கு வந்து நீ ஜிஎஸ்டி கேட்டான்னு கேட்பேன், நாளைக்கு நீ பல்வேறு பதில் சொல்லிட்டு போனேன் நானு. உனக்கு வேலை போல பிள்ளை நீ கேள்வி கேட்டுக்கிறேன். நான் என்ன யார் கேட்கறாங்களோ அதிகாரி கிட்ட எல்லா டாக்குமெண்ட் கடைசி ஜிஎஸ்டி கொடுத்தாச்சு சார். நான் திரும்ப கேட்கறேன், என்னோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹிமாச்சல்ல இருந்து பாதி வருது, ஹிமாச்சல் ஹரியானால இருந்து பாதி வருது, பாதி பாட்டு வந்து பாண்டிச்சேரியில் வருது, புரியுதுங்களா?
ஓகே.
அப்படி இத்தனை ப்ராடக்ட் வருதும் போது அத்தனைக்கு இவே பில்லாம் வர முடியுமா?
ஓகே.
வித்தவுட் ஜிஎஸ்டி இவே பில் போட முடியுமா?
சரிங்க சார்.
இந்த அடிப்படை அறிவுலாம் என்னத்த வக்கீல் பிடிச்சி கேள்வி கேட்கிறாரு எனக்கு தெரியல. கேட்டே கிட்டும், எனக்கு என்ன பிரச்சனை இப்போ? என் கம்பெனி நல்லா ப்ரொமோட் பண்றாரு, பண்ணிட்டோம், I am happy.
okay. ஃபைனலா வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா விதமான வழக்கு சார்ந்தும் சரி, விசாரணைக்கும் சரி, எல்லா விதமான இதுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்க.
அது அடிப்படை கடமை சார், செஞ்சுதான் ஆகணும். எங்க நம்ம எஸ்கேப் ஆகி போக முடியும்? எல்லாத்தையும் பதில் சொல்லி தான் ஆகணும் சார், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் சார்.
ஓகே.
இன்னைக்கு வந்து நான் திரும்ப நான் சொல்றேன், பிரபலம்னு ஆனாலே ப்ராப்ளம் வரத்தான் சார் செய்யும். நாலு பேர் நோண்டதான் செய்வாங்க.
சரி.
சோ அரசு அதிகாரி வழக்கு பதிவு பண்ணிருக்காங்கன்னா அவங்க கூப்பிடுற கேள்விக்கு பதில் சொல்றதும் அவங்க கேட்கிற டாக்குமெண்ட் கொடுக்கறதும் அதான் முறை. அதை நான் செய்ய போறேன்.
ஓகே. இன்னொன்னு சொல்றாங்க, வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டா எதுவுமே பண்ண முடியாது, அதுக்குள்ள ஏதாவது பண்ணணும்னு சொல்றாங்க.
ஏன்னா எல்லா டாக்குமெண்ட் போய் அங்க போய் என்ன பண்ண போறேன்? அங்க போய் என்ன பண்ண போறேன் நான்? வெளிநாட்டு போய் என் காம்ப்ளெக்ஸ் இங்க இருக்குது, என் வீடு இங்க இருக்குது, நான் வெளிநாட்டு போய் என்ன பண்ண போறாங்க?
ஓகே.
போய் பைத்தியம் சுத்த போறேன் நானு.
ஓகே. சரி.
இல்ல நான் தெரியாம கேட்கறேன், தப்பிச்சு போய் அங்க என்ன பண்ண போறேன்? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா
இல்ல, நீங்க தப்பிச்சு போறதுல அந்த தொகை இருக்கு இல்லையா, அவங்க நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க, அதை வந்து ஃபாரின்க்கு அனுப்பிச்சிட்டாங்க.
சார்? சரி சார், நான் திரும்ப சொல்றேன் சார், நான் தந்திரி சொன்ன இப்ப சொல்றேன். பேசிக்கா எங்க அப்பா கோடீஸ்வரர், ஓகேவா?
ஓகே.
எங்க மாமனார் கோடீஸ்வரர், சரியா?
ஓகே. ம்.
நான் ஆல்ரெடி செட்டில்டு. இந்த விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே இனி திருடிட்டு போய் வயசு எனக்கு 51 ஆச்சு, என்ன பண்ண போறேன் நானு சொல்லுங்க? என் பிள்ளை இங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கா, செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கா.
ஓகே.
ஓகே, ஒரு புள்ள 10 படிச்சுட்டு இருக்கா.
ஓகே.
விட்டு போட்டு எங்க போற போறேன் நானு? சார், என் நோக்கம் 2026க்குள்ள உலக வர்த்தகத்துல முதலிடத்துக்கு வரதான் என் நோக்கம், புரியுதுங்களா? அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இன்னைக்கு என் சேனல் 50 லட்சம் பேர் 60 லட்சம் பேர் இருக்காங்கன்னா, அடுத்து என்ன திட்டமே என்னன்னா, இந்த பினான்சியல் முடிஞ்சதுமே எல்லா ஆப் கூடயும் நான் வந்து MOU போட போறேன், புரியுதுங்களா?
ஓகே.
புக் my store இருக்கா, அவங்க கூட பேசுவேன்.
ம்.
ஏப்பா உங்க சேனல் உங்க ஆப் வழியா எங்க மெம்பர்ஸ் வந்து ஒரு படத்தை புக் பண்ணா எனக்கு என்ன தருவேன்னு கேட்பேன், எத்தனை பர்சன்ட் தருவேன்னு கேட்பேன்.
ம். ஓகே.
ஓகேங்களா? அவங்க டீல் பேசிட்டு உள்ள போய் புக் பண்ணா எங்க மக்களுக்கு படம் பார்க்கறதாச்சு, அந்த கம்பெனிக்கு பிசினஸ் எனக்கு லாபம்.
ஓகே.
என்னால பண்ண முடியாதா? இது உலகமே வர்த்தகமே ஆப்ல நடக்குது. சோறு வேணாலும் ஆப் தான், கார் வேணாலும் ஆப் தான். ஒரு ஓலா புக் பண்றதுக்கு ஆப் தான் வேணும், சாப்பாடு ஸ்விக்கி புக் பண்றதுக்கு ஆப் தான் வேணும். உண்மைங்களா இல்லைங்களா?
உண்மைதான், உண்மைதான்.
அப்படி இன்னைக்கு அமேசான் ஒரு ஆப், பிளிப்கார்ட் ஒரு ஆப், எல்லாமே ஆப்னு சொல்லும் போது இன்னைக்கு ஒரு ஆப் உருவாக்கிட்டு அந்த விளம்பரத்தை ரீச் பண்றதுக்கு போராடுறான் ஆப்காரன்.
ஓகே.
இன்னைக்கு என் ஆப்ல ஏற்கனவே 60 லட்சம் பேர். இப்ப இந்த விஷயம் மூலியமா விரைவில் 1 கோடி ஆயிரும். எனக்கு கொஞ்சம் லேட்டாக நினைச்சேன், எல்லாம் சேர்ந்து 1 கோடி உடனே பண்ணி விட்டு நம்பிக்கை எனக்கு. நன்றி, நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நேரம் ஒதுக்கி விளக்கம் தந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you sir. வணக்கம் சார்.